அனைவருக்கும் வணக்கம். இந்த கணிப்பு காணொலியில் தமிழ்நாட்டில் தற்சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கிற பிளவு சரியாகுமா அப்படின்றத வந்து பார்ப்போம். இது பாருங்கள், 2024 நான் வெளியிட்ட ஒரு புஸ்தகம். இதில் வந்து நான் ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறேன். அதாவது இந்தியாவின் சுக்கிர காலங்களில் தமிழ்நாட்டில் கட்சிகளில் பிளவு உண்டாகும் அப்படிங்கிறது அந்த சாப்டர். இந்த டேட்டா வந்து கொடுத்துருக்கேன். முதல்ல திகாலேருந்து திமுக பிரிஞ்சது, அப்புறம் எம்ஜிஆர் பிரிஞ்சது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் இறப்புக்கு அப்புறம் நிகழ்ந்தது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகோ திமுகலேருந்து பிரிஞ்சது, அதுக்கப்புறம் கலைஞர், அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் நடந்தது. இதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்குறேன். அது சுருக்கமாக சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, எப்போல்லாம் இந்தியாவுக்கு தசா புத்தி அந்தர சூட்சமத்தில் சுக்கிரன் சம்மந்தப்படுதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளில் பிளவு உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்லியிருக்க பாயிண்ட்டு. இப்போது தற்சமயம் பாருங்கள், இந்தியாவோட தசாபுத்தி வந்து டாப் தசாபுத்தி. டாப் தசாபுத்தின்றது வாக்கியத்திலேருந்து 142 நாள் கூட்டி நான் உருவாக்குறது. பாருங்க, செவ்வாய் தசை, குரு புக்தி, சுக்கிராந்தரம். இது பார்த்திங்கன்னா 18/7/2025 14/9/2025. இப்போ பாருங்கள், இப்போ தான் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு உண்டாகின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிறது. இது வந்து சரி செய்யப்படுமா, சரியாகுமா, பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் ஒன்றிணையுமா அப்படின்னு பார்த்தா, அதுவும் அந்த புஸ்தகத்தில் காட்டிருக்க ஒரு படத்தை வச்சு நான் சொல்கிறேன். இது அந்த புஸ்தகத்தில் அதே சாப்டரில் கொடுத்துருக்கிறது. இதில் என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இது கன்னி ராசியில் சுக்கிரன் ராகுவை பார்க்கின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால, அதாவது இந்தியாவோட ஜாதகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள தொடர்பினில் அப்படி இருக்கிறதுனால இது உருவாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டம் கிடையாது, டிஆர்னு ஒரு சாப்டர், அதுக்கு வேறு தனியாக பார்ப்போம். அந்த டிஆர் டிவிஷனல் வர்க்க சக்கரம் ஆர் அப்படிங்கிறதுல இப்படி இருக்கிறதுனால ஒரு உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதாவது சுருக்கமாக அதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுக்கிரனோட பார்வையில் இப்படி ஆகுது அப்படின்றது சொல்லியிருக்கிறேன். அப்போ இது எப்போ தீரும் அப்படின்னு சொல்லி சொன்னால், புதனோட தசா புத்தி அந்தர சூட்சமத்தில் இந்த பிரச்சனை வந்து தீரும். அப்போது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற இல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற அந்த பிளவு வந்து பார்த்திங்கன்னா, இந்தியாவோட புதன் தசா புத்தி அந்தர சூட்சமத்தில் தீரணும். இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட அந்தரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் புதன் இங்கே இருக்குது. அதாவது செவ்வாய் தசை, குரு புக்தி, சுக்கிர அந்தரம், புதன் சூட்சமம் வந்து 2/9/2025லேருந்து 11/9/2025. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற பிளவு சரியாக வேண்டும், அந்த கட்சி மீண்டும் ஒன்றுபடும் அப்படின்றது என்னோட கணிப்பு. நன்றி, வணக்கம்.